APRIL ஒன்பதாம் தேதிக்குரிய பரலோக மன்னா. ஒன்று கொரிந்தியர் ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனம். பந்தய சாலையில் ஓடுகிறவர்கள் எல்லாரும் ஓடுவார்கள், ஆகிலும் ஒருவனே பந்தயத்தை பெறுவான் என்று அறியீர்களா? நீங்கள் பெற்றுக்கொள்ளத்தக்கதாக ஓடுங்கள். வசனத்திற்குரிய விளக்கம்: பரிசை பெறுவதற்கு நாம் தேவனின் சர்வாயுதம் தரித்தவர்களாக மட்டும் இருந்தால் போதாது. நாம் யுத்த வீரர்களாய் இருந்து கண்களின் இச்சைகளையும் மாம்சத்தின் இச்சைகளையும் ஜீவனத்தின் பெருமைகளையும் பரிசுத்தத்திற்கும் நீதிக்கும் பகைமையாக உள்ள சகல காரியங்களையும் எதிர்த்து நல்ல போர் வீரனாக போர் புரிய வேண்டும். தேவனுக்கும் சத்தியத்துக்கும் நீதிக்கும் காட்டும் அன்பு நம்மை உற்சாகப்படுத்த வேண்டும். இல்லையேல் வெற்றி காண முடியாது. அன்பே நம்மை மரண பரியந்தம் விசுவாசத்தில் நிலைத்திருக்க செய்யும் ஊக்கமான அன்பு நம் இருதயங்களை ஆளும்போது நம் தேவனுக்கு முற்றிலும் நம்மை ஒப்பு கொடுத்து பத்தில் ஒன்பது பாகம் நம் பேரில் வெற்றி அடைந்ததாக காண செய்யும். அன்பு நிறைந்திருக்கும் போது தேவனுடைய கிருபையும் நிறைந்திருக்கும்.